தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதி அரேபியாவில் முதல் செயற்கைக்கோள் தரவுத்தளம் தொடக்கம். விஷன் இரண்டாயிரத்து முப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாக பொது முதலீட்டு நிதியின் கீழ் இயங்கும் நியோ ஸ்பேஸ் குழுமம் சவூதி அரேபியாவின் முதல் பிரத்யேக பூமி கண்காணிப்பு சந்தையை யூபி போர் டூ நிறுவனத்தின் மூலம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது சுற்றுச்சூழல், எரிசக்தி, விவசாயம் உள்ளிட்ட துறைகளுக்கு செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் பகுப்பாய்வுகளை வழங்கி விண்வெளி பொருளாதார வளர்ச்சியை உறுதிப்படுத்தும். சவுதி அரேபியா இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடன் நிலமான தரவுகள் தேவைப்படும் முக்கிய நாடாக மாறியுள்ளது. நியோ ஸ்பேஸ் குழுமம் தொடங்கிய புதிய பூமி கண்காணிப்பு தளம் உயர் தெளிவுத்திறன் படங்களுடன் செயற்கை நுண்ணறிவு சேவைகளை வழங்கி வள மேலாண்மை மற்றும் நகர வளர்ச்சிக்கு முக்கிய ஆதரவாகிறது. இது அரசு துறைகள் மற்றும் சர்வதேச பயனர்களுக்கான முக்கிய முயற்சியாக கருதப்படுகிறது. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஏர்பஸிடம் இருந்து யூபி போர் டூ நிறுவனத்தை கையகப்படுத்தியதை அடுத்து உருவான இந்த தளம் செயற்கைக்கோள் தரவுகளை பாதுகாப்பான உள்ளூர் உள்கட்டமைப்பில் வழங்கி பயனர்களுக்கான எளிமையான அணுகலை உறுதி செய்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் முப்பத்து ஒன்பது காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எழுபத்து ஒன்பது ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு இருநூற்று தொன்னூற்றி எட்டு ரூபாய் எண்பது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்து ஆறு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து எண்பத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பது ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எழுபத்தைந்தாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.